வணக்கம். 29/1/2025 புதன்கிழமை தை அமாவாசை வருகிறது. மாதம் மாதம்தான் அமாவாசை வருகிறது, இது என்ன அதிசயம் என்று நீங்கள் நினைக்கலாம். தை அமாவாசை அபிராமி பட்டர் அவர்கள் அற்புதம் நிறைந்த நாள். அபிராமி பட்டரின் கதை அனைவருக்கும் தெரிந்ததே. தை அமாவாசையில்தான் அம்பிகை நிலவு வர வைத்து காட்சி கொடுத்த நாள். இந்த விழா அம்பிகை ஆலயங்களில் சிறப்பாக நடப்பதை நாங்கள் காணலாம். நாமும் அம்பாளை தரிசித்து அவள் அருளை பெறுவோம். ஸ்ரீ அபிராமி அம்பாள் ஸ்துதி. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணியிலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தின் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அறிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாய் நீ அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாய் நீ அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் இன்னும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமியின் கடைக்கண்களே. கனம் தரும் பூங்குழலாள் அபிராமியின் கடைக்கண்களே. நன்றி.